அழுத்ததா சொல்கிறார் பூஹு அலை சலாம் அவர்கள் காபீர்களோட விவாதம் செஞ்சதாக ரூமலை சலாம் சம்பந்தமா நான் சொல்ற அந்த குருவான்ல காபீர்களோட விவாதம் செஞ்சதாக இப்ராய்மலை சலத்தை பத்தி சொல்ற அந்த குருவானில தான் இருக்குது ஜாஹில்களோட விவாதம் செய்யாதீங்க ஜாஹிர்களோட பேசாதீங்க என்று இருக்கிறது எனவே நாங்கள் ஜாஹிர்களோடு பேச மாட்டோம் என்று ஒரு பழைய வாதத்தை மீண்டும் என்ன செய்கிறார் வாந்தி எடுத்திருக்கிறார் முப்பாரிஸ் ரசாதி அவர்கள் என்ன வாதம் அவர் சொல்றதை கேளுங்க وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما عند الله نوح عليه السلام تلا <applause> سموه تودا ااا الله يندى الله எந்த இப்ராஹிம் அலி இஸ்லாம் அந்த காலத்து மன்னனோட விவாதம் செஞ்சான் எந்த அல்லா சொல்றானோ அதே அல்லா சொல்கிறான் மூடர்கள் உங்களை சந்தித்து உங்களோடு உரையாட நாடினால் காலு சலாமா அவர்கள் இபாது ரஹ்மான் நல்லடியார்கள் காலு சலாமா சலாம் என உற்றுவாப்பாண்டு ஒதுங்கி செல்வார்கள் என்று அல்லாஹ் குரான் சொல்றான் அப்ப இந்த இடத்துல என்ன யார் யாரோட பேசின பிரயோசனம் இருக்குதோ அவரோட பேசலாம் யாரோட பேசி எந்த பிரயோசனம் இல்லையோ அவர்களுக்கு பதில் வைதாஹா தபகுமுல் ஜாஹிலு நஹாலு சலாமா பயந்தல்ல இது அல்லாஹ் சொல்லித் தராங்க அல்லாஹுடைய அடியார்கள் மூடர்களை அவர்களோடு தர்க்கிக்க வந்தால் அவர்களோடு பேச வந்தால் மூடர்கள் ஜாகில்கள் குறித்த துறையில் ஜாஹில் ஆகியிருப்போர்கள் வந்தால் சலாமா சலாம் என்று சொல்லி ஒதுங்கிக் கொள்வார்கள் இதுவும் அல்லாஹ் சொல்றதான இதையும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் என்ன சொல்கிறார் இருபத்தஞ்சாவது அத்தியாயத்தை அறுபத்தி மூணாவது வசனம் ரஹ்மான் அலமத்து அருளாளரின் ருல்லாலின் அடியார்கள் அல்லதீன யம்சூன அலால் அர்லி ஹவுனா அவர்கள் பூமியிலே பணிவாக நடப்பார்கள். வாய்தா ஹாதபஹுல் ஜாஹிலூன் அவர்களுடன் ஜாஹில்கள் பேச வந்தால், உரையாட வந்தால், ஆலு ஸலாமா. 'சலாம்' என்று சொல்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்தை சொல்றார் இந்த வசனத்தை காட்டி வாய்தா ஹாதபஹுல் ஜாஹிலூன் ஜாஹில்கள் அவர்களுடன் உரையாட வந்தால், விவாதிக்க வந்தால், ஆலு ஸலாமா சலாம் என்று அப்படி நைசா ஒதுங்கிடுவாங்க அப்ப நீங்க ஜாகிலா இருக்கிறீங்க எனவே உங்களோட நாங்க விவாதம் செய்ய மாட்டோம் நைசா ஒதுங்கிடுவோம் குருவான் நல்லா அப்படித்தான் சொல்றான் என்று மக்களுக்கு ஒரு விளக்கம் சொல்றோம் என்ற பேர்ல குருவான் அப்படியே உருட்டாவாக தலைக்கீழ மாத்தி ஒரு விளக்கத்தை சொல்றாரு அல்லாஹ் இந்த குரான் வசனத்துல தர்க்கம் செய்வது சம்பந்தமாக பேசுகிறானா அல்லது உரையாடல் நடத்துவது உரையாடுவது சம்பந்தமாக சாதாரணமாக பேசுவது சம்பந்தமாக பேசுகிறானா இங்க என்ன வருது என்று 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 வருகிறது என்ன சொன்னால் பேசுவது பேச்சுவார்த்தை நடத்துவது என்று உரையாடல் செய்வது அப்ப ஹாத்தபை என்று சொல்வது காபீர்கள் ஜாயில்களாக மடையர்களாக இருப்பவர்கள் மடத்தனமான செய்திகளை வீணான விஷயங்களை பேச வருவார்கள் அப்படி பேசவன்னா சலாம் என்று ஒதுங்கிக் கொள்ளணும் ஜிதாலை பற்றி இங்கே பேசவில்லை விவாதம் செய்வதை பற்றி அல்லாம் இங்கே பேசவில்லை விவாதம் செய்யுமாறு அல்லாஹுத்தாலா குருமானுல பதினாறாவது தேட்டரில் நூற்றி இருபத்தஞ்சாவது வசனத்தில் அல்லா கட்டளை இடுகிறான் உந்து ஆவு இல்லா சமையல் இரம்பி கமிழ் இறைவனுடைய பாதையை நோக்கி ஹிக்மத்துடன் ஞானத்துடன் அழைப்பீராக வல்நோ அயலத்தில் ஹசனா அழகிய அறிவுரைகளுடன் அழைப்பீராக வஜாதினு பில்ல தீ இய அவர்களுடன் அழகிய முறையில் விவாதம் செய் மீதாகண்டு அல்லாஹ் யாரோட விவாதம் செய்ய சொல்றான் மக்கத்து முசிறீக்குதலோட விவாதம் செய்ய சொல்றான் மக்கத்து முசிறீக்குதல் யார் ஐயாமுல் ஜாஹினியா காலம் என்று நாங்கள் சொல்கிறோம் அங்கு ஐயா உல் ஜாஹினியா காலத்தில் வாழ்ந்தவர்கள் யார் ஜாஹில்கள் அபூல் ஜஹல் அவன் அபூர் ஜஹல் மடர் மடையனின் தந்தையன் அல்லாஹ் சொல்கிறான் அவன் அபூல் ஹிக்குமாக இருந்தவன் ஞானத்தின் தந்தையாக இருந்தவன் இஸ்லாம் என்ற ஞானம் அவனுக்கு கிடைக்காததனால் அவனை ஜகுனாக அவனை மடையனாக அல்லாஹ் சொல்கிறான் அந்த அபு ஜகனுடன் தான் அல்லாஹ் விவாதிக்க சொல்கிறான் அழகான முறையில அபு ஜகல் என்ற மடையனோடு விவாதம் செய்யுங்கள் அபுல் என்ற மடையனோட விவாதம் செய்யுங்கள் உத்துபா சைபா வலித் என்ற மடையர்களோடு விவாதம் செய்யுங்கள் என்று ஜாயில்களோடு தான் அல்லாஹ் விவாதம் செய்ய சொல்கிறான் விவாதம் என்பதே எங்கட பார்வையில நாங்க சத்தியத்துல இருக்கிறோம் அசத்தியத்துல இருக்கிறவங்களோட விவாதம் அசத்தியத்தில் இருப்பவர்கள் ஜாகில்கள் தானே அவங்க சத்தியம் விளங்காம மடமைத்தனத்தில் மடமைத்தனத்துக்கு வக்காலத்து வாங்குவதற்கு வருபவர்கள் தானே அவங்களோட தனக்கு விவாதமே செய்யணும் அல்லா அப்படித்தானே கட்டளை எடுகிறான் இங்க வந்தது என்ன வை ஜாகிலூன் முகாத்தவா செய்வதற்கு உரையாடுவதற்கு பேசுவதற்கு ஜாஹில் ஒருவன் வந்தால் மடேன் ஒருவர் வந்தால் பாலு சலாமா சலாம் என்று சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்ப இங்கெல்லாம் மடையன் என்று சொன்னா

நிறைய நேரத்தை பொருஷம் பயன்படுத்த வேண்டி இருக்குது இந்த மடப்பயனோட நம்ம பேச்சுவார்த்தைக்கு போய் இவனோட நாங்க உலக காரியத்துல வீணானதுல மூழ்கிட்டோம் என்ன நம்ம நேரம் நாஸ்தி ஆகிரும் நம்முடைய நேரம் ஆகிரும் பெருமதியான நேரத்தை நல்ல பணியில பயன்படுத்தி கொள்ளலாம் என்று வீணான உலக காரியங்கள்ல மூழ்க கூடியவர்கள் வந்தால் சலாம் சொல்லி ஒதுங்கி போங்க சொல்றான் இதை கொண்டு வந்து எந்த விவாதமே நடத்தி இஸ்லாத்த நிலைநிறுத்த சொன்னானோ அதற்கு எதிரானதா சொல்ற அளவுக்கு யாரோ கொமெண்ட்ல சொல்றான் ஷேக் இதையும் சொல்லுங்க தரம் எந்த அளவுக்கு இருக்குது உசு பேத்தும் போது உசு பேத்ரான் மயிலோடு ஏறினதா இல்ல அதுக்கு உசு பேராம என்ன சொல்ற சொல்றது சரியா இருக்குமான்னு யோசிச்சு பதில் அப்படியே எடுத்து சொல்றது அல்மாரிக்குள்ள கல்லாக்கி வச்சு இந்த வார்த்தைகளை சொல்லும் போது என்ன இவர் இப்படி அவர் பயன்படுத்துற வார்த்தை அவர் அவருக்கு நான் பயன்படுத்தி நானாக சொல்லவில்லை அவன் பேச்சவார ஒவ்வொரு வார்த்தையும் தான் நான் எடுத்து சொல்கிறேன் இப்படி மூளையை கலட்டி வச்சு பேசக்கூடிய நிலையில் இருந்து மாறுக்கம் பேச வருகிறார்களா அடுத்தவெல்லாம் கொச்சப்படுத்தி பேசுவாங்களாம் ஜாயல்களோடு விவாதம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவே இல்லை தான் விவாதம் நடக்கும் நாங்க சத்தியத்துல இருந்தா நமக்கு எதிராக அசத்தியத்தில் இருப்பவர்கள் நம்முடைய பார்வையில ஜாயில்கள் தானே தான் இஸ்லாம் விவாதம் நடத்துமாறு நமக்கு வலியுறுத்துகிறது இதுவும் அவரு தவறாக குர்வானை புரிந்து கொண்டிருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும் இப்ப நாங்க முஃபாரிஸ் வசாதியா விவாதத்துக்கு அழைக்கிறோம்

ஹம்பி செலவாத்து சொல்லி தானே ஆரம்பிக்கணும் பாத்தியா சூறாவை ஓதி ஆரம்பிக்கிறது பிதினத்து இல்லையா இது கூட இவருக்கு தெரியாம இருக்குது இவர் இதுல கவனம் செலுத்துறாரு இல்லைன்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தோம் அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு பாத்தியா சூறாவை ஓதி ஆரம்பிக்கிறதுன்னா லைவ் ஒன் பண்ணிடலாம் நாலு பேர் வந்து சேர காட்டிலும் பாட்டா போட முடியும் நான் ஏதாவது சொல்லி கொண்டு சும்மா ஒளத்தி கொண்டு இருக்க முடியுமா அதுக்குதான் பாத்தியா ஓதினேன் அப்படி என்கிறார் உங்களுக்கு யார் ஒளத்தி கொண்டு இருக்க சொன்னா நீங்க சொல்லி அப்படி நீங்க ஓதுறது ஒரு மார்க்கத்துடைய சாயல் மாதிரி காட்டினால் ஏதோ பாத்தியா சூரா ஓதிதான் நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கணும் என்று மக்கள் விளங்கி கொண்டு போது அது மக்கள் என்ன யோசிப்பாங்க ஆஹ் பாத்தியா ஓதி தான் ஆரம்பிச்சாரு எனவே பாத்தியா தான் சொன்னால் இருக்குது என்று நினைப்பார்களா இல்லையா இது கேள்விகள் கேட்ட ஃபாத்தியாவை பாத்தியாவை இன்னொரு சூறாவை மோதுறாரு அது சொல்லணுமா இல்லையா நான் நீங்க வந்து சேர காட்டணும் மக்களே நிகழ்ச்சி ஆரம்பிச்சிட்டேன் லைவ போட்டுட்டேன் நாலு பேர் வந்து பாருங்க பாக்க காட்டணும் நான் குருவான் திலாவத் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி குருவான் திலாவத் ஓதணுமா இல்லையா இவர் என்ன பதில் சொல்றாரு தெரியுமா அதுக்கு நியாயம் கட்டுறதுக்கு ஒரு சப்ப கட்டு என்ன சப்ப கட்டுன்னா பாத்தியாவை யோதி ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்று நீயத்திருந்தால் தான் அது விதத்தாகும் ஒரு நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது அது பயான் நிகழ்ச்சி முன்பதாக பாத்தியா ஓத வேண்டும் என்று இன்னொரு நிகழ்ச்சி இருக்கிறது முதலாவது நிகழ்ச்சி பாத்தியா இரண்டாவது நிகழ்ச்சி பயான் என்று வரும்போது நிகழ்ச்சியாக வரும்போது நிகழ்ச்சியாக நினைத்து ஓதினால் அது விதத்தாக வராது அறிவு கொள்ளுகிட்ட விளக்கத்தை பாத்தீங்களா நாங்களும் சொல்றோம் யாராவது வந்து ஒரு பயானுக்கு முன்னால பாத்தியா ஓதி தான் ஆரம்பிக்கணும்டா அது பிதா ஆனால் பயானுக்கு முன்னால ஒரு நிகழ்ச்சியாக குரான் ஓதுவது ஒரு நிகழ்ச்சி அது ஒரு பயான் ஒரு நிகழ்ச்சி அப்படி ஒரு நிகழ்ச்சியாக செய்யும் அது பிளண்டு நம்ம சொல்ல அது ஏன்னாவது அது ஒரு நிகழ்ச்சியா பார்த்தால் அது ஒரு இபாதத்தை நினைச்சு பாத்தியா ஓதி தான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சு அது பிளன் அறிவு கொழுந்து கொடுத்த விளக்கம் என்னன்னா நீங்க நினைச்சு விதி செஞ்சாதான் விதிவத்து நினைக்காம விதிவத் செஞ்சா விதிவத்து இல்ல யார் உங்களுக்கு இதை சொல்லி கொடுத்தா எந்த மதுரஸான இதை படிச்சீங்க எந்த ஹுசூனுல் அதிச இதை படிச்சீங்க இப்படித்தானே சுமத்தல் ஜமாத்துக்காரன் விதுவத்துக்கு வக்காலத்து வாங்குனா மீராஜ் நோம்பு ஏன் பிடிக்கிறீங்க மார்க்கத்துல அதுக்கு ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா என்ன சொல்லுவான் மீராஜ் நோம்புனால மீராஜுக்கு என்று நினைத்தா பிடித்தோம் நோம்பு என்று நினைத்துதானே பிடித்தோம் என்பார் இப்படி எல்லா விதுவத்துக்கும் ஃபாத்தியாவை ஏனுது ஃபாத் குருவானை தானே ஓதினோம் ஃபாத்தியா என்று நினைத்து விடுதம் செய்யவில்லை என்று தன்னுடைய மனசுல நினைக்கிறதை மார்க்கத்துக்கு ஆதாரமா காட்டின அது விதிரத்தில்லை என்று ஆகிவிடுமா கொஞ்சம் யோசிக்கிறது இல்லையா மன் அமில அமலன் லைசா அலை அமருண பகுவரது யார் இதுவர் நம்முடைய அங்கீகாரம் இல்லாமல் ஒரு அமலை செய்வாரோ அது ரத்து செய்யப்படும் என்று சஹிமுஸ்லீம்ல ஆதாரபூர்வமான அதிசாக பதிவு செய்யப்பட்டிருக்குதுன்னு சொன்னா ரசூல்லாமுடைய சொல் செயல் அங்கீகாரம் இல்லாத உடனே செய்ய முடியாது நீங்க எப்படி காட்டுறீங்க நீ அப்படி இல்லையே நீ எத்து நல்லமை நீயத்து நல்லா இருக்கணும் செயல்பாடும் நல்லா இருக்கணும்

அந்த செலவாட்டை சொல்லுவாங்க அல்லாவை புகழ்வாங்க ரசூல் சல்லாஹன் நிகழ்ச்சி ஆரம்பிப்பாங்க பிறகு பயானா எது வேண்டாலும் சொல்லுவாங்க முடிக்கும் போது சபையை கலைக்கும் போது சுபான கல்லாம என்று சொல்லுவாங்க இதுதானே வழிமுறை நான் வந்து முதலாவது நிகழ்ச்சி கராத்து இரண்டாவது நிகழ்ச்சி பயானு நிகழ்ச்சியாக நினைத்து பாத்தியா ஓதினே எனவே அது விதத்தாக ஆகாது என்றா இதை நீங்க உடைய சவுதி உலமாக்கள் கிட்ட பத்துவாவ கேளுங்க நிகழ்ச்சியாக நான் பாத்தியா ஓதலாமா நான் பயான விதத்தாக நினைத்து ஓதவில்லை நிகழ்ச்சியாக நினைத்து ஓதினேன் அப்ப அது கேளுங்க உங்களை விதத்வாதி என்றுமா முஃபாரிஸ் சுவசாதி என்பவருடைய அறிவின் லட்சணம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று இதன் மூலம் தெரிகிறதா இல்லையா தெரிகிறது இன்னும் சொல்ல போனார் ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு அந்த கேள்வி பதிலே முக்காடு தான் போட்டு இருந்தாரு நான் மூலைய மறைக்கிறது தானே முக்காட போட்டு நீங்க லைனத்துக்கு அதிர் ஹதீஸ் சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன அல்லாம என்ன நிலைப்பாடு என்ன அதுல பலவீனமான ஹதீஸ் அதுல நிறைய குளறுபாடிகள் இருக்கிறது தொடர்பு அறிந்திய ஒரு செய்தி அது பலவீனமான செய்தி சரி ஏதோ ஒரு ஆய்வு முன்வைக்கிறார் போல ஹதீஸ் துறையில ஏதோ ஆய்வு செஞ்சு போல என்ன நினைச்சா நிகழ்ச்சியை முடிக்கும் போது ஆனா நீங்க ஓதுறத நிறுத்தாதீங்க எப்படி விளக்கம் பலவீனமான ஹதீஸ் ஓதுறத நிறுத்தாதீங்க என்ன ஓதுறத நிறுத்தாதீங்க பலவீனம் என்று சொன்னால் அது வந்து ரசூல் சல்லாசம் சொல்லாத ஒரு செய்தி அல்லாஹ் ரசூல் சொல்லாத ஒரு விஷயம் வலா கஃப் மாலை சில கவி அழிவுன் உனக்கு அறிவில்லாததை பின்பற்றாதே ஒதுங்கி செல்லென்றெல்லாம் சொல்லிட்டான் அப்ப சந்தேகம் வந்திருச்சு ரசூல்லா சொன்னதா இல்லையான்னு சந்தேகமா விட்டு விலக சொல்லுவீங்களா அதே வில வீரம் ஆனா அமல் சிங்க அப்படியே சொன்னத்தை ஜமாத்காரன் சொல்ற மாதிரி இருக்குதா இல்லையா இதுதான் தௌகீதா இதுதான் சலவு சிந்தனையா செலவு சிந்தனை உள்ளவர்கள் இப்படித்தான் சொல்வார்களா இப்படிதான் தத்துவா சொல்வார்களா இவர் என்ன பண்றாருண்டா இருக்கிற சலப்பு காரங்க எல்லாம் சுண்ணாவை கடைப்பிடிக்கிற மாதிரி காட்டி கொண்டிருப்பாங்க அத்தனை பேட்ட மூஞ்சில கரைய பூசி கொண்டே இருக்கிறார் முதல்ல இந்த சலப்பு காரங்க இவட்டு விஷயத்துல ஒரு நடவடிக்கை எடுங்க பாத்து பேசி அவனி பேசுறதுல நம்ம சலப்புகள் தலையில மண்ணவாரி போட்டு கொண்டு இருக்கிறாய் என்று தானே வருகிறது என்று இவருடைய விஷயத்துல கவனமா சலப்புகள் இருக்கணுமா இல்லையா சகி இல்லை ஆனால் அமல் செய்யலாம் இவருடைய அறிவின் லட்சணம் பத்துவாவின் தரம் என்பதை நாங்கள் பார்க்கிறோம் அது மட்டும் அல்லாமல் ஒருத்தர் கேட்கிறார் இந்த முன்கர் நக்கை ரெண்டு ரெண்டு வழக்குமார்கள் இருக்கிறாங்களா அதுக்கு அது ஆதாரம் இருக்குதா அறிவு கொழுந்து என்ன பதில் சொல்லுது தெரியுமா நான் ஆய்வு செய்த வகையில் அப்படி ரெண்டு மலக்கு இல்லை சரி அப்ப மலக்கு இல்லை என்று ஆய்வு முன்வைக்க பார்த்தா ஆனா வேறு சில அறிஞர்கள் அந்த ஹதீஸ் சஹி என்று சொல்லியிருக்கிறார்கள் நான் ஆய்வு செய்ததில் ஹதீஸ் பலவீனம் வேறு சிலர் சஹி என்று சொல்லியிருக்கிறார்கள் அப்ப மலக்குமார்கள் ரெண்டு வருவாங்கன்றது என்னுடைய கருத்து வேறு அறிஞர்களுடைய கருத்தின் பிரகாரம் முன்கர் நக்கீர் பெயரும் பேரும் இருக்கிறது இப்படி பதில் சொல்றார் இப்ப கேள்வி கேட்டவன் இல்லையா நக்கீர் என்ற பேர்ல மலக்கு இருக்கிறானா இல்லையான்றதை அவனுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் பதில் சொன்னா ஆமா இருக்கிறாங்க இந்த ஐக்கிய ஹதீஸ் இல்லை அந்த ஹதீஸ் பலவீனம் முடிவு கட்டணுமா இல்லையா இது எப்படி முட்டுக் கொடுக்கறதுனா உள்ள அம்பிட்டு சலப்புகளையும் பாதுகாக்கணும் யாரோடையும் கருத்து இஃப்திலாப் காட்டிட கூடாது இஃப்திலாப்பா காட்டினா ஜொப்புக்கு அடிபட்டுமே அதனால அறிஞர்கள்ட விஷயத்தையும் பாதுகாத்து விளக்கம் சொல்லணும் எப்படி விளக்கம் எனக்கு அதிஸ் லைஃப் பல அறிஞர்கள் சஹி என்கிறார்கள் என்ன பொறுத்தளவுல ரெண்டு மலக்கு பல அறிஞர்களுடைய கருத்தை பொறுத்தளவுல மின்கர்ண என்ற பேரு என்று சொல்லிட்டு ஆளுக்கே விளங்குது நம்ம கன்ஃபியூஸ் பண்றோம் இது நான் எதுக்கு சொல்றேன்னு தெரியுமா கருத்தை எடுத்துக்குமானிதத்தை நான் மக்களுக்கு வெளிப்படுத்துகிறேன் வேறும் சகி என்று நான் மட்டும் என்று சொல்லி மக்கள் சகி என்று சொன்னது என்னவாகும் என்று இவருக்கு ஒரு உறுத்தல் வருதான் அமானிதத்தை ஒரு சமக்கானுமா அதனால சொன்னேனா யாராவது கேள்வி கேக்கிறவன் உன்னுடைய இல்முடைய அமானிதம் என்ன அவனுடைய இல்முடைய அமானிதம் என்ன இதையா கேள்வியா கேக்குறான் உங்களுடைய முஃபாரிஸ் இஸ்வசாதியே உங்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு என்ன வேறு அறிஞர்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு என்ன இதைத்தான் கேள்வியா கேட்பார்களா கேள்வியா கேட்பவர்கள் என்ன கேட்பார்கள் மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன மார்க்கத்தின் உலகமே சேர்ந்த அந்த என்று சொன்னாலும் நான் காரண காரியத்தோடு இந்த ஹதீஸ் பலவீனத்தை பார்க்கிறேன் எனவே இந்த ஹதீஸ் பலவீனம் என்பதனால் என்று இரண்டு வானவர்கள் இல்லை என்று உறுதியான பதில் சொல்லணுமா இல்லையா உறுதியான பதில் வராது பட்டும் படாமலும் தொட்டும் தொடாலவும் அவரையும் தடவி இவரையும் தடவி எல்லாத்தையும் அனுசரித்து பாதுகாத்து தெரியும் முஃபாரிஸ் என்பவர்கள் மண்டல மசாலா இல்ல அது ஒரு களிமண்ணு புத்து மண் தெரியும் ஜாஹித் என்று தெரியும் தெல்ல தெளிவான ஒரு ஜஹுல் என்று தெரியும் ஆனாலும் நாங்கள் விவாதத்துக்கு ஏன் அழைத்தோம் அந்த முபாரிஸ் ரசாதி போன்ற ஜாஹில்களோட கூட மார்க்கம் விவாதம் செய்ய சொல்கிறது ஏன் அந்த ஜாகில் மூலமா நாலு பேர் வலித்தவரை போயிடக்கூடாதா இல்லையா அந்த ஜாகில் மக்களை வலி கெடுக்கிறான் இவரிடமிருந்து மக்களை சத்தியத்தை நிலைநிறுத்தணும் என்பதற்காக ரசாதி என்ற கூட நாங்க என்ன செய்யணும் விவாதம் செய்ய வேண்டும் என்ற கடமைக்காகத்தான் நாங்கள் அவரை விவாதத்துக்கு அழைத்தோம் அவர் திருப்பி என்ன சொல்றாரு தெரியுமா அப்துல் ராசி கேள்விக்கு பதில் சொல்கிறாராம் பெரிய பத்துவாவம் பாருங்க சவுதியில எல்லாம் பெரிய பெரிய முஃப்திமார்கள் பதவியிலேயே அமர்த்தி இருக்கிறார்கள் இவ்வளவு சிரமமா இருக்குது அந்த பதவியை பெற்றுக்கொள்வதற்கு இவங்க பத்துவா சொல்றாங்க கேள்வி பதில் நடத்துறாங்க முஃப்திமார்களா மார்களாம் பாத்தீங்களா மக்களை எங்க கொண்டு போறாங்கன்னு பாத்தீங்களா இலங்கையில சில முஃப்தி மார்கள் எதுக்கு முஃப்தி மார்கள் இஸ்லாமிய வங்கிக்கு பத்துவா எடுக்கிறதுக்கு தான் வச்சிருப்பாங்க சரியா கவுன்சில் வேற ஏதாவது பத்துவா வெளியிட்டு இருக்கிறத பாத்தீங்கன்னா இல்ல இருந்து நின்று சில பத்து வாக்களை கொடுத்தாலும் அப்படியே சமூகத்துல தலையை குடிக்க வைக்கிற பத்து வாக்கள் தான் கொடுப்பாங்க முஃப்தி என்ற பட்டத்தோட இந்த பட்டம் பதவி இருந்தால்தான் சத்துவா வெளியிடலாம் என்ற மாதிரி சவுதியில இருக்கிற சலப்புகள் காட்டுற அந்த பந்தாவ இவர் முட்டு கொடுத்து எப்படி காப்பாத்துறாரு பாருங்க அதுக்கு தனியா ஒரு கோர்ட்டு டிகிரி முடிச்ச மாதிரி டிகிரி முடிச்சவனுக்கு கன்வகேஷன்ல க்ளோக் கொடுக்கற மாதிரி சட்டத்தரணிகளுக்கு நீதிமன்றத்துல வாதாடுறதுக்கு க்ளோக் கொடுக்கற மாதிரி எம்ஏ பட்டம் டாக்டர் பட்டம் எடுக்கிறவங்களுக்கு கலர் கலரா கோட் க்ளோக் கொடுக்கிற மாதிரி இங்க மார்க்கத்துல குருவான் சுண்ணாவை படிச்சு அரண் படிச்சு உசூல் நதிசம் படித்தவனுக்கு கருப்பு கோட்டா சோப்பு கோட்டா நீலம் கோட்டான் மஞ்சள் கோட்டா இவங்க க்ளோக் போட்டு என்ன காட்டுறாங்க இவங்கட வந்து அந்த அந்த டிஸ்டன்ஸ காட்டுறாங்க மக்களோடு வேறுபடுத்தி காட்டுற அந்த டிஸ்டன்ஸ காட்டுறாங்க ஒரு நாங்கள் மக்களோட மக்களா சர்வ சாதாரணமாக நடமாட வேண்டும் ஆனா இந்த முபாரிஸ் வசாத் என்ன சொல்றாரு தெரியுமா அப்துல் ஃபத்துவா கொடுக்குறாங்களா ஒரு விவாதம் நடக்குது அந்த விவாதத்துல ஒரு ஒப்பந்தம் நடந்துச்சு அந்த ஒப்பந்தத்துல ஒரு சகோதரர் கேட்கிறாரு அந்த அல்லாஹ் அல்ல அரிசிலைக்கிறது சர்ச்சையானது யாருடைய அறிஞர் இந்த இபுனு தைமையாண்ட காலத்துல தானே என்று கேட்டோன்னே இவர் தலையாட்டி கொண்டு ஆஹ் இப்னு தைமையாண்ட காலத்துல தான் அல்லாஹ் அல்ல அரிசில இருக்கிறான் என்றது அல்லாஹ் தலா குருவான்னு சொல்றது அது ரஹ்மான் அல்ல அரிசிஸ்தவா அல்ல அளவற்ற அருளாளன் அரிசிமீது அமர்ந்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான் அது கூட தெரியாது இவங்க அகீதவை படிச்சு கொடுக்குறாங்களாம் என்று நம்மள நோக்கி ஒரு விமர்சனம் செய்கிறார் அதை பாருங்க அந்த இப்ப யாரோ ஒரு மௌலையோட விவாத ஒப்பந்தம் விவாத ஒப்பந்தத்துல உட்காந்துட்டு அதுல ஒரு சகோதரர் கேட்கிறாரு அல்ல அரசுல இருக்கிறான் என்பதை முதலாவது அழுத்தமா சொன்னது யாரு தானே அதோட அவர் ராசிக் பிரதர் மண்டே தான் இது குரான் வசனம் அர் வசனம் இது குரான் குர்ஆன் அல்ல எங்க இருக்கிறான்டே தெரியாது இதுதான் இது குரான் வசனம் சஹாபாக்கள் சொன்னது அந்த வீடியோ இருக்கேன் சந்தர்ப்பம் கிடையாது போடுவேன் அல்ல எங்க இருக்கிறான் அவருக்கு தெரியாது அத அந்த விவாத ஒப்பந்தத்துல பேசுறான் போய் பாருங்க பல இடங்கள் எல்லாம் சொல்றான் ரசூல்ல கொள்கை சஹாபாக்கள் கொள்கை தாபீன்கள்டை எல்லாரும் கொள்கை விமர்சனம் ஏன் தெரியுமா அந்த சகோதரருக்கு நமக்கு உள்ள கெமிஸ்ட்ரி என்னன்றது தெரியாது அந்த விவாத ஒப்பந்தத்துல நாங்க ரெண்டு சகோதரர்கள் சகோதரன் கிட்ட கேட்கிறார் என்ன கேக்குறாரு அந்த அரசுல இருந்து இறங்கினது அந்த சப்ஜெக்ட் வந்து விஷயத்துல வந்து அவர் என்ன கேட்டார் நான் என்ன பதில் சொன்னேன் அந்த கெமிஸ்ட்ரி என்னது அது மக்கள் புரிஞ்சு கொள்ளணுமா இல்லையா புரிஞ்சு கொள்ளணும் விவாத ஒப்பந்தத்துல அரசு சம்பந்தப்பட்ட சரிச்சை என்ன கேட்கிறாரு அது இருபத்தி ஐந்தாவது காலத்துல தானே வந்துச்சு ஏனென்றால் அங்க ஜஹமியாக்கள் என்ற ஒரு வழிகட்ட சிந்தனை அல்லாக்கு உருவம் கற்பிக்க கூடாது அல்லாக்கு உருவம் கிடையாது அல்லாஹ் வந்து வெறும் சூனியம் என்று அல்லாக்கு தலைமையில் பண்ணணும் அல்லாக்கு நேரடியாக நாங்கள் அல்லாட உருவ உறுப்புகள் சம்பந்தமாக நேரடி அர்த்தம் கொடுக்க கூடாது என்று ஒரு வழிகட்ட சிந்தனை இதிரி இரண்டாம் நூற்றாண்டுல உருவாகுது அந்த வழிகட்ட சிந்தனை அப்படி மக்கள் மத்தியிலே ஊடுருவுது அதை முறியடிப்பதற்காக வேண்டி இவனு தைமியா ரஹ்மதுல்லாய் அலைய அவர்கள் ஒரு மிம்பெர்ல இருந்து என்சினு ரகுநா ததார கவத்த ஆலா குள்ளில இலத்தின் இளம் சமா யுத்மியா நம்முடைய இறைவன் பாக்கியம் மிகுந்த இறைவன் ஒவ்வொரு இரவிலும் அடிவானத்துக்கு இறங்குகிறான் என்று சொல்லி இறங்குறதை என்சிலு என்ற வார்த்தைக்கு விளக்கம் சொல்றதுக்காக இறங்குறதை மிம்பெர்லன்னு ஒரு படி இறங்கி காட்டுறாரு இது ஒரு சர்ச்சை ஆயிடுச்சு இப்ப அல்லாஹ் வந்து நீங்க உருவம் கற்பிக்கீங்க எந்த அளவுக்கு உருவம் கற்பிக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க இறங்கின மாதிரி அல்லா இறங்குற மாதிரி சிர்கு என்ன என்னோட விமர்சனமாகி அது ஒரு சர்ச்சையாகி பிறகு இப்பியார் அஹமத்துல்லாய் அலி அவர்கள் அதுக்கு விளக்கம் சொல்றாங்க என்ன சொல்றாங்க இறைவன் இறங்குவது என்பது நாங்கள் அறிந்த விஷயமே அது அல்லாஹ் சொல்லி சொல்லிவிட்டான் ஆனா எப்படி என்பது நமக்கு தெரியாது நமக்கு அது அறிவிக்கப்படவில்லை வல் ஈமான் உபிகி வாஜிபுன் ஆனால் அது சம்பந்தமாக ஈமான் கொள்வது வாஜிப்பாக இருக்கிறது இது குறித்து கேள்வி எழுப்புவது விதத்தாக இருக்குது என்று சொல்லி அப்படி நச்சன் ஒரு பதில கொடுத்து இறங்குறது கன்ஃபார்ம் ஆனா எப்படி இறங்குறான் என்று தெரியல என்று சொல்லி ஜஹமியாக்களுடைய வாயடைப்பதற்காக ரத்தாக ஒரு மறுப்பாக சொன்ன ஒரு விஷயம் தான் சர்ச்சையா போன விஷயம் அதத்தான் அந்த சகோதரன்கிட்ட கிட்ட கேட்கிறார் யாண்டு விஷயத்துல சர்ச்சையாகிச்சே நான் சொல்கிறவது இவ்வளவு தைமையார் அவங்க ஆமா என்கிறேன் எதிர்த்தரப்புல இருந்த காத்தாங்குடி கபீருக்கு கூட அது கேட்குது அது பிழையாரு அவர் என்ன சொல்லிப்பார் காத்தாங்குடி கபீர் உடனே சொல்லியிருப்பார் இது பிழை நீங்க என்ன இது கூட தெரியாம நம்மளோட விவாதத்துக்கு அவருக்கு விஷயம் விலகுது நம்ம எதிர் எதிரணியில இருந்தவருக்கு விளங்குது கேள்வி கேட்டவருக்கு ஏதோ கேட்டாரன்றி விளங்குது பதில் சொன்னவருக்கு என்ன பதில் சொன்னோம் என்று ஆனா முக்காது போட்டதுனால முஃபாரி சிவசாதிக்கு இது விளங்கல இந்த அக்கீதா தெரியுமா இவங்களுக்கு கேக்குறேன் அர் ரஹ்மான் அல்லது அரிசிஸ்தவான்றது நமக்கு தெரியாதானே அது எல்லா அக்கீதாவை படிச்சு கொடுக்குற எல்லாருக்கும் தெரியும் சரி தெரியாம இருந்து சென்றுவீங்களே நீங்க என்ன சொல்லணும் இது சம்பந்தமாக நீங்கள் தெரியாமல் இருக்கிறீர்கள் இது என்னண்டு பாருங்க ஒருத்தர் ஒன்று அக்கீதா படிச்சு குடுக்குறாரு ஒரு விஷயம் தெரியாம இருக்குது சொல்லி கொடுக்க மாட்டீங்களா அதை திருத்த மாட்டீங்களா எல்லாம் தெரிஞ்சுதான் படிச்சு கொடுக்கணும் வேண்டாம் எல்லாம் தெரிஞ்சு படிச்சு கொடுக்கறதுக்கு இந்த உலகத்துல யாரு இருக்கிறான் எல்லாருக்கும் இஷ்டம் அல்லாவின் தூதரே சில விஷயங்கள்ல தவறாக நடக்கும்போது அல்லாஹ் அல்லா திருத்தினானா இல்லையா திருத்தி இருக்கிறார் இந்த அடிப்படை விளங்காம என்ன சொல்கிறார் ஆ இது தெரியா அது தெரியா தன்னிடம் மொத்த மடமைத்தனத்தையும் வைத்துக் வைத்துக்கொண்டு அடுத்தவர்களை விரல் நீட்டி இவர் வந்து தன்னை புத்திசாலி ஆட்டம் காட்ட பாக்கிறார் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது இவர் தெல்ல தெளிவான ஜஹல பசித்தான் என்பதை நமக்கு உறுதியாக தெரிகிறது இதற்கு இன்னும் பல ஆதாரங்கள் இருக்குது இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும் ஒவ்வொன்றையும் அலசி ஆராய்ந்து மக்களுக்கு பதில் சொல்ல போனோம் என்றால் இவருடைய அறிவின் தரம் லட்சணம் என்னன்றது மக்களுக்கு தெரிந்துவிடும் என்றாலும் நாங்கள் புரிகிறோம் இவர் மடையர் இருக்கிறார் என்றாலும் இவரிடமிருந்து மக்களை காப்பாற்றணும் எனவே விவாதம் பண்ணணும் என்று நாங்கள் விவாதத்துக்கு அலட்சமே தவிர இவர் அறிவாளி என்று நினைச்சாலும் நாங்க விவாதத்துக்கு அழைக்கல அவர் நினைச்சுட்டாரு போல இவர் விவாதத்தை கூப்பிட்டோன்னு நம்ம பெரிய ஆள் போல நம்மளையே கூப்பிடுறாங்க வீடியோ போட்டு கூப்பிடுறாங்க லைவ்ல கூப்பிடுறாங்க நம்ம பெரிய இடத்துக்கு போயிட்டோம் போல என்று நினைக்கிறார் அல்லாட அடியார்கள் எல்லாரும் நமக்கு சமம் தான் யாரும் பெருசும் இல்ல யாரும் தாழ்த்தியும் இல்ல அறிவை பொறுத்த அளவுல எங்களுடைய பார்வைக்கு விலகுதோட நடத்தையில உங்களோட மதி உரைமதியாக இருப்பது நமக்கு தெரிகிறது என்றாலும் சத்தியத்தை நிலைநாட்டுறதுக்காக இந்த பயணத்துல யாரு வந்தாலும் அசத்தியவாதிகள் முன்னாடி சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு தயார் என்ற நிலையில தான் நாங்கள் இதை செய்து வருகிறோம்